திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய இரண்டாம் திருமுறை திருவெண்காடு. குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம். திருஞான சம்பந்த பெருமான் திருவெண்காடு உறையும் பெருமானை வணங்கி அருளிய அரிய பதிகம் இப்பதிகம் ஆகும். தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள பெண்ணாடம் என்னும் ஊரில் அச்சுத களப்பாளர் என்பவர் வசித்து வந்தார். குழந்தை செல்வமின்றி நீண்ட நாட்களாக வருத்தமுற்றிருந்தார். இக்குறையை அவர் தம் குலகுருவிடம் கூறினார். அப்பண்டிதரும் தமிழ் வேதமாகிய தேவார திருமுறை நூலில் கயிறு சார்த்தி பார்த்தார். அது சமயம் இப்பதிகம் வந்தது. குலகுருவின் அறிவுரைப்படி அச்சுத களப்பாளர் தம்பதிகள் திருவெண்காடு அடைந்து முக்குள தீர்த்தத்தில் நீராடி ஆலய வழிபாடு செய்து வந்தார்கள். இதன் பயனாக சந்தனாச்சாரியார்களில் மிக சிறந்தவரான மெய்கண்டார் எனும் அரிய ஞானியை மகனாக பெற்றார்கள். இப்பதிகத்தை 48 நாட்கள் காலையும் மாலையும் அன்புடன் ஓதி திருவெண்காடு பெருமானை ஒரு முறை வணங்கினால் நல்ல ஞானமுள்ள பிள்ளைகளை பெறலாம் என்பது தமிழ் வேதத்தின் ஆணையாகும். திருச்சிற்றம்பலம்.